வணக்கம். ஏலியன் அட்டாக் பாகம் ஐந்து. இன்னும் ஒரு புதிய உயிரினம். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. முகிலன் இன்னும் வரவில்லை. அணுவின் இதயம் பயத்தில் படபடத் தொடங்கியது. இருந்தாலும் தங்களால் முடிந்த வரையில் அணுவும் மாயாவும் மக்களை அந்த விசித்திர உயிரினத்தின் பார்வையில் இருந்து மறைத்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். ஒளிந்திருப்பவர்களை அது ஒன்றும் செய்யாததை கவனித்த மேலும் சிலரும் அவர்களுக்கு உதவ முன்வந்தார்கள். அந்த மிருகமும் தொடர்ந்து தன் கண்ணில் படும் எல்லா உயிரிகளையும் மயக்கமடையச் செய்தது. அப்போது கடலினுள் இருந்து வெளிப்பட்டது மற்றொரு உருவம். பெரிய அளவு கொண்ட பந்து போல இருந்த அது மெல்ல மிதந்து வந்து கரையை அடைந்தது. அதிலிருந்து ஒரு மெல்லிய கோடு, அக்கோடு நன்கு பிரகாசமாக மின்னியது. அந்த கோடு மெல்ல விரிந்து ஒரு பிரம்மாண்ட கதவு போல் மாறியது. பட்ட பகல் பொழுதில் கூட ஜொலிக்கும் ஒரு வெளிச்சம் அந்த கதவில் இருந்து வந்தது. உடன் ஒரு பெரிய வாள். அது கரிய நிறத்தில் கரடுமுரடான மேல் தோல் கொண்டு பார்க்கவே அச்சத்தை உண்டாக்கும் ஒரு தோற்றம் கொண்டதாக இருந்தது. அதை கண்ட அனைவரும் திக திகைத்து நின்றார்கள். மாயா, அது என்ன பக் பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. தம்பியை வேற ஒன் இன்னும் காணும். அவனுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ? நேரம் ஆக ஆக அணுவின் மனம் பலவிதமாக யோசிக்க தொடங்கியது. அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, நீ தேவையில்லாம பயப்படாத. மாயா அணுவின் மனதை தேற்ற நினைத்தாள். ஆனால் அது நடக்கவில்லை. மாறாக அவள் கண்களில் இருந்து கண்ணீர் அவள் கன்னங்கள் வழியாக வழிந்தோடியது. மாயாவிற்கு அணுவை என்ன சொல்லி சமாதானம் செய்வதென்றே தெரியவில்லை. சரியென முதலில் அங்கு நடக்கும் பிரச்சனையை சமாளிக்கலாம் என்று நினைத்து மக்களை அங்கிருந்து சிறு சிறு பெட்டி கடைகளில் மறைந்திருக்க உதவி செய்ய தொடங்கினாள். கையில் ஒரு கட்டையை வைத்துக்கொண்டு தன்னை நோக்கி வரும் விசித்திர உயிரிகளை பந்தாடி கொண்டிருந்தாள். அவளுடன் அணுவும் மேலும் சில இளைஞர்களும் சேர்ந்து கொண்டனர். ஆனால் அணுவின் அழுது சிவந்த கண்கள் ஒருவரை தேடிக்கொண்டேதான் இருந்தது. அதே சமயம் அந்த பெரிய பயங்கரமான வாள் வேகமாக வந்து அங்கே மயங்கி கிடந்த மக்களை மொத்தமாக வாரி சுருட்டியது. பின் அப்படியே அந்த ஜொலிக்கும் கதவு வழியாக உள்ளே இழுத்து கொண்டு செல்ல, அப்பொழுது அணுவின் பார்வை அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நீல நிற ஆடை அணிந்த சிறுவனின் மீது விழுந்தது. அவள் அதை பார்த்ததும் தன்னை சுற்றி என்ன நடக்கிறதென்று தெரியாதவளாய் அங்கேயே உடைந்து போய் அமர்ந்து விட்டாள். மாயா அவளின் நிலையைக் கண்டு அவளை அணுகி, என்ன ஆச்சு அனு என்றவள் அணுவின் கண்களின் சோகத்தை பார்த்தாள். அணுவின் கண்கள் அந்த பெரிய வாள் இழுத்து கொண்டு செல்லும் அந்த மக்கள் கூட்டத்தை குறிவைத்து முகி அவ அவளால் மறுவார்த்தை பேச முடியவில்லை. மாயாவும் அந்த கூட்டத்தை பார்த்தாள். முகிலன் காலை அணிந்திருந்த அதே நீல நிற ஆடையை அணிந்த உருவம் அவள் விழிகளில் விழ அவளுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அதே சமயம் அந்த பெரிய வாளை நோக்கி யாராலோ ஒரு திரவம் பீச்சடிக்கப்பட்டது.
ஒருவர் தன் கையில் இருந்த இயந்திரத்தை வைத்து அந்த திரவத்தை அதன் மீது தெளித்துக் கொண்டிருந்தார். அவரின் தோற்றமே சொன்னது அவர் ஓர் ஆய்வாளர் என்று. வெள்ளை நிற மேலாடை அணிந்து நேரடியாக ஆராய்ச்சிக் கூடத்தில் இருந்து அவசரத்தில் வந்திருந்தார் வில்சன். அந்த திரவம் பட்டதும் பெரிய வாள் புசுபுசுவென பொசுங்கி கருகி சாம்பலானது. மக்கள் அனைவரும் அந்த வாளின் பிடியிலிருந்து விடுபட்டு கீழே விழுந்தனர். ஒரு பெருமூச்சுடன் அந்த மனிதரை நோக்கி மாயா நடக்க, அனு தன் தம்பியை அந்த கூட்டத்திலிருந்து கண்டுபிடிக்க ஓடினாள். மாயா அவரை நெருங்கியதும், "Hi, I am doctor Wilson, research head of ISRO." அந்த மனிதர் மாயாவிடம் தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். "Hello sir, nice to meet you." இருவரும் கைகுலுக்கிவிட்டு அனுவிற்கு உதவ சென்றனர். அங்கே அனு நீல நிற ஆடையை தேடிக் கொண்டிருந்தாள். இறுதியாக அந்த நீல நிற ஆடை அவள் கண்ணுக்கு தெரிந்தது. மகிழ்ச்சியாக அவனை இழுத்தாள் அனு. ஆனால் அவனின் முகத்தை கண்டதும் அவளுக்கு பேரதிர்ச்சி இருந்தது. அது முகிலனைப் போல் ஆடை அணிந்த வேறு நபர். அனு அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள்.